எல்லாருக்கும் சிவராத்திரி நல்வாழ்த்துக்கள். நாங்கள் இன்றைக்கி கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டோம். அதை சொல்கிறதுக்காக தான் மெயினாக அந்த வீடியோ போட்டேன். அப்புறம் ரொம்ப நாளாக ஒரு விஷயம் நான் சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கிட்டே ஒரு விஷயம் கேட்கணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். அது என்னென்னா, இப்போ முத்தாரம்மன் பேரில் வந்து நிறைய பேர் பேர் வைக்கணும், குழந்தைங்களுக்கு மூளை ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி பேர் வைக்கணும், அப்படி இல்லைன்னா ஞானமூர்த்தீஸ்வரர் பேர் வைக்கிற மாதிரி நிறைய பேர் குழந்தைங்களுக்கு பேர் தேடுறாங்க. ஆக்சுவலாக நான் கூட ரொம்ப நாளாக தேடினேன். என்னோடய பொண்ணுக்கு வந்து நான் முகிஷா அப்படின்னு சொல்லி பேர் வச்சேன். முகிதா அப்படிங்கிற மாதிரி பேர் வைக்கலான்னு தான் இருந்தேன். அப்படின்னா வந்து முத்தாரம்மன், முகிஷா, முகிதா அப்படிங்கிற மாதிரி வர்ற மாதிரி இருந்தது. ஆனால் கொஞ்சம் ஸ்டைலாக இருக்கணுங்கிறதுக்காக நான் முகிஷா அப்படின்னு முதல் எழுத்து மட்டும் முத்தாரம்மன் வர மாதிரி வச்சேன். இன்னும் நிறைய பேர்கள் இருக்குது. உங்களுக்கு வந்து ஊரில் வைக்கிற பேர் முத்தாரம்மன் பேரை வச்சு வைக்கணுன்ட்டு வைக்கிற பேர் ஏதாவது இருந்ததுன்னா நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். அது கண்டிப்பாக நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என் ஃப்ரெண்டு ஒருத்தன் கூட இப்போ நேற்று கேட்டான், அவன் குழந்தைக்கு வந்து முத்தாரம்மன் பேரில் பையன், அவனுக்கு அந்த மாதிரி வைக்கிற மாதிரி பேர் தேடிக்கிட்டு இருக்கேன், கிடைக்கலன்னா. அதனால் யாராவது இந்த சாமி பேரில் வைக்கிற மாதிரி முத்தாரம்மன், ஞானமூர்த்தீஸ்வரர் இந்த மாதிரி பேரில் ஆண் பேருனாலும் சரி பெண் குழந்தைக்கு பேர்னாலும் சரி கமெண்டில் சொல்லுங்கள்.